850, 850, 850, 850.
இதுலையும் நிறைய பேர் எல்லாமே சூடான் என்ன? சூடான் சூடுதான் என்ன? இங்கே பாருங்க, இங்கேலையும் சூடுதான், முழுக்க சூடான். இங்கே என்ன சூடுதான், எல்லாருமே பார்த்தாலும் சூடாதான் செய்கிறாங்க. ஐயா எங்கேருந்து வாரியல்? எங்கேருந்து வாரியல்? புதூரில் வந்து வாரியல். ஐயா பாருங்க, புத்தூர்லேருந்து வந்துருக்கிறார். வியாபாரியா? Right right right. எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ 1800 ரூபா, 2000.
ரெண்டு அந்த விலை தான் போகும். உடன் சுறா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அந்த நேரத்தில் சூட விலை தான் இங்கே கூட.
ஆ
சிறு தொழில்காரர் சிறு இது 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 எக்கமைக்கும் சாப்பாட்டுக்காக வரும்.
ஆ என்ன மீன் வாங்கியாச்சா? எவ்வளோ வாங்கினேன்?
6500.
6500 ரூபாய்க்கு எடுத்து. எவ்வளோ வருஷமா ஐயா சரிங்க தொழில்? எவ்வளோ வருஷமா சரிங்க தொழில்? 35 வருஷம் மேலே. 35 வருஷம் மேலே சரிங்க. பெரிய மீன் பிடிகளுக்கு நான் விலைகள் வந்து விலை கூட அப்படியோ? ஆ ரைட் ரைட்டு. நல்ல வட்ட தொப்பி மட்டும் போட்டுக்கொண்டு.
ஓமுங்க என்ன முதல் நான் போட போகிறேன். நான்
எவ்வளோ காலம் ஐயா மீன்பிடி செய்கிறீர்கள் தொழில்?
நான் கூடுதலாக 60ஆம் ஆண்டு
60ஆம் ஆண்டுலேருந்து சரிங்க. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி மீன் சந்தை பகுதியில் வந்து இன்றைய நாளில் நிற்கிறோம். நிறைய நாளாக இந்த சந்தை பகுதிக்கு வரணும்னு சொல்லி ஒரு ஆசை. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா கடற்கரையும் பக்கத்தில் இருக்குது. கடற்கரையில் வந்து இப்போ மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதை வலையிலேருந்து எடுத்து நிற்கிறாங்க. அந்த காட்சியை நாங்கள் இங்கால பார்க்கலாம். இதில் பாருங்க, அங்கே பக்கங்கள்லாம் அப்படியே அழகான ஒரு காட்சி. இந்த இதில் பாருங்கள், வெளியில எல்லாம் இந்த கருவாடு சூடை இதெல்லாம் வந்து கருவாடு போட்டிருக்காங்க பாருங்க இந்த இடங்கள்ல. அப்படியே நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இந்த கூலர் வாகனங்கள்லாம் வந்து நிற்கிது. ஓம் இதில் பார்த்தீங்கன்னா கூலர் வாகனங்களில் இந்த மீனெல்லாம் வந்து ஐஸ் அடித்து ஏற்றுவாங்க. இதில் பாருங்கள், இதில் அந்த வெட்டின திருக்கி எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் அந்த கூலர்கள். என்ன ஐஸ் என்ன இது? என்ன இதெல்லாம் ஐஸ் அடிச்சு ஏற்றுறா என்ன? Right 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 right. இதில் பாருங்க, வாகனங்கள்லாம் வந்து நிற்கிது. அப்படியே நாங்கள் சந்தை பகுதிக்கு வந்து போவோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரி மாதிரிலாம் நிற்கிறோம். இதில் பாருங்க, நல்ல ஒரு அழகிய கடற்கரை பாருங்க. அதிகாலை வேளையில் இந்த கடற்கரை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கெல்லாம் அந்த ஆக்கெல்லாம் வலையிலேருந்து மீனை எடுத்து நிற்கிறாங்க. இந்த ஒரு அழகிய காட்சியை எப்படியே பாருங்க. இப்போ சரியா நேரம் வந்து 7:30 கிட்ட அது நேரம். அப்படியே பாருங்க, மெல்ல மெல்ல மெல்லமாக அப்படியே பாருங்க.
ஓகே, நாங்கள் முதல் சந்தைக்குள்ளே போவோம். போயிட்டு அந்த கூரல் முறையில எல்லாம் வந்து மீன் விற்கிறாங்க. சந்தை பகுதிக்குள்ளே போய் என்ன மாதிரின்னு பார்த்துட்டு பிறகு நான் வந்து கடற்கரைக்கு வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இதை பாருங்க, வேண்டிக்கணும். எவ்வளோ போச்சு? எவ்வளோ? 3000. ஆ ரைட் ரைட்டு. இதில் பாருங்க அண்ணா, இதில் வியாபாரி மாதிரி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ கூரல் முறையில் மீனெல்லாம் வாங்கி நிற்கிறாங்க.
மக்கள் கத்தத்தை சொல்லுங்க.
இதில் பாருங்க, இதில் வெளியில் அண்ணா ஒரு ஆள் இதில் மரக்கறியும் விற்கிறார். ஏண்டா இதுலேயே ஆட்கள் வந்து வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லி மரக்கறியெல்லாம் போட்டு இதில் விற்று பண்ணிக்கிறார் கீரைன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இங்கே சூடை ஒன்று ஒன்றும் அப்படியே இருக்கு, எடுத்து எடுத்து வச்சுக்கணும்.
அண்ணா அண்ணா பொட்டியா கொண்டா அண்ணா.
இங்கே பாருங்க,
800.
இதில் பாருங்க, நிறைய மீன் இருக்குது. சீலா, திருக்க, வாழை எல்லா மீனும் இருக்குது. இல்லை
யாரு இப்படி 500 ரூபா கறியா என்ன ஆயிரமா?
என்னத்துக்கு 1000?
டக்குனக்கா இதற்கு அப்படி 1000 ரூபா 6000 ஏன் ஆயிரமா?
இவ்வளோ மீனும் வந்து 1000 பாருங்க. இதில் எல்லா மீனும் கிடக்குது. இவ்வளோ மீனும் வந்து 1000 ரூபாய்.
ஆயிரமா? மீன் கிடக்கு என்ன?
ஏய் சீலாவது சூட.
ஆயிரமா? ஆயிரமா?
1000.
1000 கேட்டார்.
50 1050.
1050? 1050? 1050? 100? 100? 1100? 1100? 1100? 1100? 150? 200? 1200? 1200? இந்த பெரிய இதெல்லாம் கிடக்கு.
அதான்
1200? 1200? 1200? 1000 எடுக்காது. 1200 ஆட்டங்கள். 1200 இப்படியா சரியான மாதிரி.
பாருங்க, இவ்வளோ வந்து 1200 ரூபாய்க்கு வந்து போயிருக்குது. இந்த அண்ணா தான் வந்து வாங்கிக்க. இங்காலயம் எல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாம் அந்த சின்ன சின்ன மீன் எல்லாம் இருக்குது.
என்ன 3600 தரேன்
இதில் பாருங்க, இப்போ வந்து பெரிய பெரிய மீனெல்லாம் வந்துருக்குது. கூடைகளை வந்திருக்குது, நண்டு வந்திருக்குது. சுறா, சுறா இல்லை, சுறா தானே. பாருங்க, இப்போ தான் வந்துடுறாங்குது.
நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளவு?
நண்டு கிலோ
ஆ, கிலோ 1000 ரூபா. Right right. உயிரோட இருக்கு நண்டுகள். இங்கே பாருங்க, ஓடுது ஓடு. இங்கே அடிக்கிற அடி என்ன பிராண்டுட்டார்.
அந்த நண்டு அது என்ன 9 நண்டு எடுக்க போறீங்க?
9 நண்டோ.
என்ன நண்டு? ஆ, இது எவ்வளோ இது? இந்த நண்டை பாருங்க எப்படி கண்டு.
நண்டு பார்க்கலாமா?
நண்டை பாருங்க, நண்டை பாருங்க.
தெரிஞ்சா விஷயம் நீங்கள் எடுக்கலாம்.
இங்கே அம்மா கூறுறா. ஒரு கூய கூயில வச்சு பார்த்தீங்கன்னு சுற்றினா கூர்ணம்.
இதுக்கெல்லாம் கிடக்கிற தம்பி போடு. இதுக்குள்ள இதுல கொட்டி போடு போடு.
இதுக்கு நம்ப ஒன்னெல்லாம் கிடக்க போல.
அது வேண்டாம், வேணாம், நம்ப ஒன் வேண்டாம்.
மஞ்சு வகை நண்டு
800 கூறுங்க கூறுங்க கூறுங்க.
800 800 800 800.
50.
900மா? 950. 950. 950. 950.
அக்கா தீபா 900 இருக்கிறீங்களா?
தீர்ப்பு 900மா?
ஒரு தரம் கேட்க 900 800 ரூபா நண்டு போடுங்க.
இந்த நண்டு பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு எடுத்துக்கணும் நண்டு. இதில் பாருங்க,
ஓடர் நண்டு அப்படி. டேய் அதான் போடுறா, இன்னொரு நண்டை போடுறா.
6 கிலோ 6.5 கிலோடாக்கு.
6.5 கிலோ தம்பி, 6.5 கிலோ எடுக்கணும்.
எது 1600 ரூபா சுறாவா? உண்டா?
இல்லை இல்லை, கிலோ 1000 தான்.
ஆ, கிலோ 1600 ரூபா. பாருங்க, அப்படியே இந்த 3 சுறாடாக்குது. 3 சுறாவையும் வந்து கேட்குறாங்க. உடன் சுறா. அதில் பாருங்க, இந்த கண்ணை பாருங்க, உடன் சுறா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
1000மா?
இவ்வளோமாக்கா? இவ்வளோமா?
இவ்வளவு 1000.
ஆ, இந்த திருக்க அந்த திரளி எல்லாமே சேர்த்து 1000ஆம்.
1000மா?
850, 600, 600, 600, 600, 600, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800. 900.
ஐயா எடுத்துட்டா 900 ரூபாய்க்கு. எவ்வளோ
இங்கே ஒன்று இதில் போட்டு.
இருக்கு என்ன துடிக்குது
ஓ ஓ இது நீலக்கல் நண்டு வேணா, நீலக்கல் நண்டு.
மட்டோ? ஆ ஏ மட்டோ முடியுங்க.
ஓ இது நீலக்கல் நண்டுண்ணா, சட்டப்படி நண்டு.
ரைட் ரைட் ரைட்.
இதுதான், இதைத்தான் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றாங்க. இது எதுவும் பலாலி மயிலிட்டு கடல்ல
சரி, அதே அப்படி விடும்.
கூடுதலாக ஒரிஜினல் நண்டு.
ஒரிஜினல்.
ஆமாம், இது வருத்தங்கள் ஒன்றும் இல்லை.
ஆ எவ்வளோ போகுது கிலோ இப்போ?
எல்லாம் உயிர் கிலோ 1800 ரூபா, 2000.
எவ்வளோ போகுது கிலோ? ரெண்டு அந்த விலை வேணா போகும் என்ன?
அப்படித்தான் போதும்.
Right right right.
கணக்கையும் எடுக்கக்கூடாது. எங்கட.
900, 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 900. வந்தான் இவர் தான் கேட்கிறார் 700 ரூபாய். 900, 900, 900, 900, 900, 900, 900. அண்ணா இங்கே வாங்க, நல்ல மீன் கிடக்கு. 900 இது அண்ணா. 900, 900, 900. அந்த ஐயாட்ட கூட ஐயா பிடிக்கும். இவ்வளவு மீனும் மீன் பிடிக்கும் குடி.
பாருங்க, இவ்வளோ மீனும் 900 ரூபாய்க்கு ஐயா எடுத்துக்கார். ஐயா எங்கேருந்து வாரியல்?
ஐயா சொல்லு.
எங்கேருந்து வாரியல்? புதூரில் வந்து வாரியல். ஐயா பாருங்க, புத்தூர்லேருந்து வந்துருக்கிறார். வியாபாரியா? Right right right.
சின்ன இங்கே வாழைய
ஓகே, அப்படின்னா வெளியில் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், நிறைய வியாபாரி மாதிரி எல்லாம் வந்து நிற்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய பெரிய அளவிலான அந்த மீன்கள் எல்லாமே வந்து பிடிபடையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மீன்கள்லாம் அதிகமாக வந்து இந்த இடங்களில் வந்து பிடிபட்டுருக்குது. இந்த கடற்கரையை பாருங்கள், நான் உள்ளுக்கு இறங்கி காட்டுறேன். இதில் வந்து இப்போ மீன் கொண்டு வந்துட்டு இதில் இப்போ வலையில் ஒதுக்கி நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் செமையாக இருக்குது. இதில் பாருங்கள், அண்ணாங்கள் வலையை ஒதுக்கி கொண்டிருக்கணும். என்ன சூடியா பாருங்க, சூடை ஒதுக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. கீழே எடுத்து எடுத்து போட்டு இருக்கணும். இது சூடை வேலை போட்டுட்டு வந்து நிற்கணும். அது இந்தியாவில் ஒரு 4-5 பேர்கிட்ட சூடை தான் வந்து போட்டு வைக்கணும். இல்லை பாருங்கள் வலையில் எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லி. இந்த நல்லா இருக்குது இந்த இடம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேயும் சூடை தான், இங்கேயும் சூடை தான் போட்டு வைக்கணும். இங்கே ஒரு 2-3 பேர் தான் இங்கால பக்கத்தில் நிற்கணும். அங்கால பக்கம் கூட பேர் வைக்கணும். அங்காலையும் நாங்கள் போய் பார்க்கலாம். இதுதான் பலாலி கடற்கரை பகுதி. இங்கால பாருங்க, இங்கால நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கால என்ன நீங்களும் சூடையா? ஆ, சூடதான், சூடைக்கு தான் போகிறதா கூட.
இங்கே அண்டைங்கிறதுல இது அண்டைங்கிறம் சவரம் சரியோ?
ஆ ஆ ஆ
பேர் அண்டைங்கிறதுல சூட விலை தான் இங்கே கூட. சிறு தொழில்காரர் சிறு இது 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 எக்கமைக்கும் சாப்பாட்டுக்காக வரும்.
ஆ வரும் வரும்.
இந்த குறைஞ்ச முதல்லானே.
ஆ ஆ
ஆனால் இங்கே இந்த துறை செய்கிறவங்க கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க.
ஆ right right, okay okay okay.
எல்லா நேரமும் வராது.
ஆ ஆனால் கூட இப்போ எதுக்கு சூடாகவும் நம்ம கூட பேர் போகிறாங்க என்ன?
இது வந்து சூடதான் கூடவுங்கோ, ஆனால் எல்லாருக்கும் படாது.
ஆ எல்லாருக்கும் படாது.
இது இது அந்த சூது மாதிரி இந்த விளையாட்டு மாதிரி இந்த வேப்பான் பழப்பான் தொழில்.
அதுக்கு ஆமாம் ஆமாம்,
ஆனால் கூடுதலாக சூடு தான். இந்த அண்டை இது அண்டை பலாலி தானே அண்டை நிபுரம் பலாலி அண்டை நிபுரம் இங்கே சூட விலை தான் இங்கே தொழில் கூட பெருந்தொழில்.
சூடுதானா? ஆ ஆ பலாலே அண்ணன் ப்ரோ என்ன? ஓகே கூட ரைட் ரைட்டு. பெரிய பெருமீனுகளுக்கு
அது வந்து காவர் நயலடி, அது எரிஞ்சவங்களடி, மற்றது ஆதிகளோடு இஞ்சால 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 போ போ
ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ ஆ அங்கே போக போக தானே அப்படியே பெரிய மீன்கள் பிடிக்கிறேன் என்ன?
பெரிய பெருந்தொழில்காரர் அங்கே இருக்கிறாங்க.
ஆனால் இப்போ அங்கே படுத்துகிற பக்கம் போவோம், அதுக்கு நிறைய இடம் இருக்குது சூடை பிடிக்கிறது. ஓ ஓ ஓ இந்த ஆலமரம் கிடக்கு.
கொட்டடியில் அந்த கொட்டடி அரங்கடி அது வந்து தூண்டி தூண்டி தொழில்காரர்.
ஓ ஓ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அங்கே தான் அந்த விளை மீன்கள் அது இதுகள் அந்த விடிய 8 மணிக்குள்ளே அது அந்த மீன் எடுக்கலாம்.
அங்கே பிடிக்கிறது. ஆ right right right.
ம்.
இங்கே எத்தனை பேர் இருக்கு இங்கே மீனவர்கள்?
இது எப்படியும் ஒரு 200 ஃபோட்டோ கிட்ட இருக்கும். இதில் இருந்து அங்கே மட்டும்.
ஆ, 200 குடும்பம் இருக்கும்.
இப்போ இங்கே பேண்ட் ஒண்டி கிடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேண்ட் அதுவும் பலாலி தான்.
ஆ, ரைட் ரைட் ரைட்டு.
எல்லாம் பலாலி தான். இது இது விட அந்த நகரில் இருக்குல்ல, அதுக்கு தான் இந்த அந்தனிபுரம் மட்டும் பேர் வந்தது.
ஆமாம் ஆமாம். Right right.
முந்தி படித்த அந்தனிபுரம்.
சரி சரி. ஓகே, இங்கே பாருங்க, இப்படியே இந்த நீட்டுக்கு பாருங்க. நான் இதில் சூம் பண்ணி வந்து காட்டுறேன். இதில் இந்த நீட்டுக்கு வந்து அப்படியே இந்த படகுகள் ஆக்கள்லாம் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறைய தூரத்துக்கு அப்படியே அந்த சூட வலைகள்லாம் அதிகமாக நிறைய பேர் போட்டு ஒதுக்கி நிற்கிறாங்க. பார்த்தீங்களா? ஓகே, அண்ணாவுடைய வந்து காய்ச்சோம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால நிறைய அந்த மரங்களில் செய்யப்பட்ட அந்த கட்டு மரம்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த கட்டு மரங்கள் எல்லாமே இதில் இருக்குது. இந்த பழங்கால கட்டு மரங்கள் இப்போ பாவிக்கிறாங்களோ தெரியல. இங்காலையும் அதிகமாக குறிப்பாக பலாலி ஆண்டனிபுரத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இதில் பாருங்கள், இதுலேயும் நிறைய பேர் எல்லாமே சூடான் என்ன, சூடான் சூடான் என்ன. ஓகே ஓகே, அதிகமாக எல்லாருமே வந்து சூட சூட மீன்பிடி என்னண்டு
வெயில் போனதால செய்யலாம், போனதால செய்யலாம்.
செய்யல என்ன.
ஒரு பெரிய
ரைட் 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 ரைட்.
பேட்டியை.
ஏன் என்ன காரணம் இப்போ இதுக்குள்ள அதிகமாக இந்த சூட தொழிலான்னு?
இங்க அண்ணா பெருந்தொழில் குறைவு.
ஆ, பெருந்தொழில் குறைவு. ரைட் ரைட்.
3, 4, 5 போட்டா இந்த கூட 3, 5க்கு போகுது.
ஆ ஆ ஆ.
மிச்சம் எல்லாம் இந்த சூட.
ஏன்னா இந்த பெரிய மீன்பிடிகளுக்கு நான் வலைகள் வந்து விலை கூட அப்படியோ?
ஓ ஓ.
ஆ, ரைட் ரைட். அதனால
அன்றாடம் உழைச்சி உழைச்சி சாப்பிட்றாங்களா?
அது சரி அது சரி.
இங்க அப்படி சின்ன தொழில்.
ஆ, ரைட் ரைட் ரைட். சின்ன சின்னதாக அப்படியே ஏதோ பிடிச்சி பிடிச்சி விற்று சாப்பிட வேண்டிய என்ன, ஒரு நாளைக்கு பொழுதா போக்க வேண்டிய.
ஆ.
இங்கே பாருங்க, இந்த இடம் வந்து நல்லா இருக்குது. மேலே வந்து கிடுகாலை எல்லாம் வந்து மேய்ஞ்சி நல்லா அழகாக இருக்குது. இங்கே பக்கங்கம்மல் இங்கே பாருங்க, வெயில் அடிக்குது, இருந்தாலும் நடக்குது வேலையா. என்ன வேலை நடக்குது? நல்லா தொப்பியும் நல்லா வட்ட தொப்பியும் ஒன்று போட்டுக்கொண்டு.
ஓமுங்கோ, என்ன மாதிரி நிறத்தொப்பி நான் போட போகிறேன். இது சிவப்பு நான் மஞ்சள்.
எவ்வளோ காலம் ஐயா மீன்பிடி செய்கிறீர்கள் தொழில்?
நான் கூடுதலாக 60ஆம் ஆண்டு செய்கிறேன்.
60ஆம் ஆண்டுலேருந்து செய்கிறீர்கள். ஆ, ரைட் ரைட் ரைட்டு. இப்போ நிறைய அனுபவம் இருக்குது.
ஓ, கொஞ்ச நெஞ்சம்
இங்கே பாருங்க, இதுக்கே எல்லாரும் வந்து சூடை தான் இந்த வலையில்.
கொஞ்ச நெஞ்சம் இல்லை, நல்ல அனுபவம்.
ஆ ஆ, ரைட் ரைட் ரைட். என்ன இதுக்கு மூடிடாது சூடியா?
இந்தாங்க சூட.
ஆ, ரைட் ரைட். இப்போ இதில் எடுத்துட்டேன் பாருங்க, வலையிலேருந்து எடுத்தவ.
வெயிலா இருக்கு.
ஆ, வெயிலாக இருக்கன்னு மூடி வைக்கிறீங்களா? ரைட். வலையிலேருந்து எடுத்தவ பாருங்க எவ்வளோ மீன் சொல்லி பாருங்க. இப்போ ஒதுக்கி கொண்டு வைக்கணும். சரியான கடைச்சல் என்ன? ஓ, ஒதுக்கி எடுக்கிறேன்னா கடைச்சல் என்ன?
ஐயோ ஐயோ, நாங்கள் படுற பாடு உங்களுக்கு என்ன நீங்கள் நல்லா இருக்கிறீங்க.
பர்றா பாடு என்ன? ஆ, நானும் கிணறு இருக்கு, நானும் வெயிலுக்கான உங்களோட வீடியோ எடுக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு சூடாக எல்லாருமே சூடாக பிடிச்சி கொண்டு ஒதுக்கி நிற்கிறோம்.
இந்த இடத்துலேருந்து அப்படியே வெளியில் வந்துட்டோம். அதில் அதிகமாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் அந்த அப்படியெல்லாம் அதிகமாக நாளாந்தம் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தொழிலெல்லாம் வந்து செய்கிறாங்க. அதாவது இப்போ பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் அதுக்குடைய விலைகளுடைய விலைகளும் வந்து அதிகம். அதனால் அவங்களால முடிஞ்ச ஒரு சிறு சிறு தொழில் மாதிரி தான். என்ன மீன் வாங்கியாச்சா? எவ்வளோ வாங்கினேன்டாக்கி?
6500.
6500 ரூபாய்க்கு எடுத்தது. எங்கே விற்கிறது இப்படி ஒன்று?
குட்டியாபிலம்.
பொட்டியபுலம் வீடு வீடாக கொடுக்குறது. அதெல்லாம் வட்டியெல்லாம் கொடுக்குறது என்ன? சரி, ஓகே. இல்லை வேறங்க அப்படியே வியாபாரம் எல்லாம் அப்படியே மீனெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நான் அங்காலையும் ஒரு இடம் இருக்குது, அந்த இடங்களையும் வந்து காட்டிக்கொள்கிறேன். இதில் பாருங்கள், இதில் அந்த சேதமடைஞ்ச படகுகள், பழைய படகுகள் எல்லாமே இதில் வந்து வச்சுக்காங்க. இங்கால பாருங்க, இதுக்குள்ளேயும் ஆட்கள் நிற்கிறாங்க பாருங்க. இந்த கிடுக்கு கீழே இருந்து இந்த இடத்துக்குள்ள போய்க்கே நல்லா இருக்குது. என்ன பிளேன் விடுக்கிறீங்களா? இதில் பாருங்க, மேலே ஹோட்டல் போட்டோடையே நல்லா போச்சு. என்ன கிடு கிடச்சோடையே கொஞ்சம் கிணலுக்கு இருந்து இங்கே பாருங்க, இங்காலையும் சூடதான், முழுக்க சூடாதான். இங்கே என்ன சூடுதான், எல்லாருமே பார்த்தாலும் சூடாதான் செய்கிறாங்க. வேலை நடக்குது. இப்போ இதெல்லாம் எங்கே நீங்கள் இப்போ இங்கே விற்கிறதா அப்படி வேறு வேறு இடங்களுக்கு அனுப்புறதா? ஆ, கூலருக்கு. ஆ, ரைட் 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 ரைட். பாருங்க, கூலருக்கு கொடுக்குறோம், அவங்களே வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்போ எப்போ ஒதுக்க வலிக்கிறது விலை? விலை எப்போ ஒதுக்க வலிக்கிறது? இப்போ மீனை வெளியில் எடுக்க வலிக்கிறது இப்போ 7 மணி. ஆ, ரைட் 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 ரைட். பாருங்க, 7 மணிக்கு எடுக்க வலிக்கிட்டவ இப்போ 8, 8:30 தாண்டிட்டுது. 8 மணிக்கிட்ட இருக்கும். அப்படியே வரிசையாக வந்து சூடுதான்.
உண்மை.
அதுதான் உங்களுக்கு 21 வயசா? பாருங்க, விடியலேருந்து வேலை நடக்குது. எல்லாமே வந்து கூலரில் வந்து ஏற்றுறது. இங்கே என்ன இப்போ தான் எடுக்கிறீங்க வழியில்? இங்கே பாருங்க, என்ன மீன் வந்திருக்கா? ஆ, இதுக்கே சூடு தானே? என்ன சூடே மாதிரி தான். Right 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 right.
அந்த கையெல்லாம் எடுங்க, விஐபி ஓடுற நடத்துற
<laughs>
கையும் உடைஞ்சு வேலும் நிற்கிற மாதிரி.
இங்கே பாருங்க, எடுத்து எடுத்து கூடைகளுக்கு போட்டு இருக்கணும். Mathu Vlogs YouTube சேனலில் பாருங்க, Mathu Vlogs. அதிகமாக சந்தை வீடியோக்கள் எல்லா வீடியோ எல்லாம் பார்க்கலாம், கோயில் வீடியோ எல்லாம் பார்க்கலாம். எவ்வளோ வருஷமா ஐயா சரிங்க தொழில்? எவ்வளோ வருஷமா சரிங்க தொழில்?
35 வருஷத்துக்கு மேலே செய்யும்.
35 வருஷம் மேலே செய்றீங்க. நல்ல அனுபவசாலி. இது மட்டும் தான் நீங்கள் செய்கிறதா இப்போ?
கடத்தொழில் மற்றது எங்களோட விலைகளை நாங்களே புதுப்பிக்கிறதுன்னா அந்த வேலையும் செய்வோம்.
அந்த வேலையும் செய்கிறதா? Right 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 right.
நான் கூலி கொடுத்து செய்ய மாட்டோம், எங்களோட வேலையை நாங்களே.
அப்போ இந்த இடத்துல அந்த பெரிய மீன் பிடியான்னு இல்லை என்ன? அப்படியோ
இப்போ இல்லை, அந்த பெரிய மீன் அநேகமாக குறைவால் அந்த தொழில்கள்
குறைவு என்ன? ரைட் ரைட் ரைட். இப்போ சூடையும் வந்து எல்லா நேரமும் பிடிபடாது தானே?
கூட குறையப்படுபடும், ஆனால் பிடிபடும் பிடிபடும்.
ஆனால் பிடிபடும். கடலுக்கு நிறைய கிடக்கு சூடா இப்போ. Right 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 right. இந்த பக்கங்களில் இப்போ கடல் சார்ந்த விளையாட்டுகள் ஏதாவது நீங்கள் இப்போ இதுன்றது இந்த படகு போட்டி எல்லாம் வைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், எங்கள் ஆலயத்தின் இந்த திருவிழா இதோட சேர்த்து அது அது வந்து இப்போ முடிஞ்சது, போன தான் முடிஞ்சது.
ரைட்டு. அது எப்போ வாரது? முடிஞ்சு இப்போ முடிஞ்சுதா? ரைட்டு ரைட்டு. சரி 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 சரி. ரைட்.
நல்லா செய்த வியல் எடுத்து எல்லாம்.
Right right. Okay okay. தொடர்ச்சியாக அவங்க அவங்க தங்களை வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நாங்கள் நம்மளோட வேலையை பார்ப்போம். காலை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் அந்த பெரிய மீன்பிடிகள் வந்து செய்கிற இல்லை, சூட தொழில், சின்ன சின்ன மீன்கள் அப்படித்தானே, அதாவது சிறு தொழில், பெரிய அளவில் வந்து போகாமல் சின்ன சின்ன மீன்பிடிகள் மட்டும்தான். அதை தான் பிடிச்சு கூலருக்கு கொடுக்கறது, மக்கள் வார மக்களுக்கு வந்து விற்கிறது. இப்படியான நிலவரம் தான் இந்த பிரதேசத்தில் பலாலி இந்த பிரதேசத்தில் வந்து இருக்குது. காலை பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். பலாலியை சார்ந்த யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். Okay, bye.